ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோன்னா எட்டிக்குட்டமேடுன்ற ஊரில் இருக்கிற வெங்கட் கல்மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். எட்டிக்குட்டமேடுனாலே கல்மீன் தான் ஃபேமஸ். இந்த ஊர் எங்கே இருக்குன்னா சங்ககிரி டு ஓமலூர் போகிற நியூ ஹைவேல சென்டரான பிளேஸில் தான் இருக்குது. இங்கே தான் நம்ம கல்மீன் சாப்பிட வந்திருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க பூலாம்பட்டியில் தான் மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கல் மீன் போட யூஸ் பண்ணுறாங்க. ஜிலேபி மீன் மட்டும்தான் வாங்குறாங்க. ஏன்னா ஜிலேபி மீன் தான் கல்லில் போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் மசால், இந்த மீனுக்கு டேஸ்ட்டு தரதே இந்த மசால் தான். இந்த மசால் இவங்க எப்படி தயார் பண்ணுறாங்கன்னா இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் அரைச்சிட்டு அதில் தனியாத்தூள், கறி மசால், சிக்கன் மசால், தேவையான அளவு மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து தான் இவங்க இந்த மசால் தயார் பண்ணுறாங்க. மீனோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்களா? மீனோட சைஸை பொறுத்து ரேட் மாறும். அதாவது தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ் மீன் எவ்வளோ வெயிட் வரும்னு கேட்டோம். ஐநூறு கிராம், கிட்டத்தட்ட அரை கிலோ வரும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க பணியாரமும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பணியாரம், முட்டை பணியாரம், ஹாஃப் ஆயில் பணியாரம், இது மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் மீன் பணியாரம், ஹாஃப் ஆயில் பணியாரம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. காரணம் இவங்க யூஸ் பண்ணுற மசாலாவும் விறகடுப்பில் செய்கிறதுனாலையும் தான் இந்த டேஸ்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இந்த வழியாக வந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் இங்கே கல்மீன் சாப்பிட்டவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.